Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஒரே ஒரு சென்டென்ஸ் கத்து தர போறேன். அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இருபது சென்டென்சஸ் உங்களால ஈஸியா மேக் பண்ணிட முடியும். ஸோ வீடியோவை ஸ்டார்ட்ல இருந்து எண்ட் வரையிலும் கரெக்டா பாருங்க, கரெக்டா கவனிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் நான் சொல்றதை நல்லா அர்த்தத்தோட புரிஞ்சு வச்சு மனப்பாடமா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அதுல இருந்து ஒரு ஒன்னோ ரெண்டோ வார்த்தைகள் சேர்த்து இருபது வாக்கியங்கள் நம்ம ரெடி பண்ண போறோம். அந்த ஒரு சென்டென்ஸ் என்ன, அதை வச்சு இருபது சென்டென்சஸ் என்னென்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத டைம் வேஸ்ட் பண்ணாம ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. நான் சொன்ன அந்த ஒரே ஒரு குட்டி சென்டென்ஸ் சல் ரஹா ஹே, சல் ரஹா ஹே. என்ன ஒரு சென்டென்ஸ் சொன்னீங்க, ரெண்டு எழுதியிருக்கீங்கன்னு நினைச்சுக்காதீங்க. ரஹாவோடைய வார்த்தை அப்படியே எடுத்துட்டு ரஹி அப்படிங்கிற வார்த்தையை எழுதியிருக்கோம். எதுக்காக அப்படின்னா ரஹா அப்படிங்கிறது ஆண்களுக்கான வார்த்தை, ரஹி அப்படிங்கிறது பெண்களுக்கான வார்த்தை. ஒரே அர்த்தம் தான், ஆனா ஆண்கள் பெண்கள்னு வேற வேற மாதிரி யூஸ் பண்ணும். சல் ரஹா ஹே, சல் ரஹி ஹே, சல் ரஹா ஹே, சல் ரஹி ஹே. இதோட அர்த்தம் என்னன்னு இப்ப பாத்திரலாம். இந்த ரெண்டு வார்த்தை பாருங்க, சல் ரஹா ஹே, சல் ரஹி ஹே. இப்ப நான் ஃபாஸ்டா சொல்லும் போது உங்களுக்கே டிஃபரன்ஸ் தெரிஞ்சிருக்கும். ரஹா, ஹா சவுண்ட் வெளியே வந்திருக்காது, வெறும் ரா மாதிரி தான் கேட்கும். ராஹா அப்படிங்கிறது வெறும் ரா மாதிரி கேட்கும். எப்போனா நம்ம ஃபாஸ்டா பேசும்போது, நீங்க ஃபாஸ்டா பேசும்போதும் சரி, இல்ல ஒரு நேட்டிவ் ஹிந்தி ஸ்பீக்கர் ஃபாஸ்டா பேசும்போதும் சரி, ரஹாங்கிற வார்த்தை ரொம்ப அழுத்தமா கேட்காது, ரா மாதிரி தான் கேட்கும். அதே மாதிரி ரஹி அப்படின்னு கேட்காது, ரை ரைன்னு கேட்கும். இதெல்லாம் ஒண்ணுதான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சல் ரஹா ஹே, சல் ரஹி ஹே. இதோட அர்த்தம் நிறைய விதங்கள்ல நிறைய அர்த்தங்கள் கொடுக்கும். ஒரு பேசிக்கான அர்த்தம் என்னன்னா நடந்து கொண்டு இருக்கிறது. ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லணும்னா சல் ரஹா ஹே, சல் ரஹி ஹேவை யூஸ் பண்ணிக்கலாம். சம்டைம்ஸ் ஏதாவது ஒரு விஷயம் ஆயிட்டு இருக்கு, it is happening அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது கூட சல் ரஹா ஹே, சல் ரஹி ஹே போடலாம். இல்லைன்னா ஒரு மனுஷன் நடக்கிறத சொல்றதுனா கூட சல்லுங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்ணணும். இடங்களுக்கு ஏத்த மாதிரி இந்த வார்த்தையோட அர்த்தமும் மாறும். இப்ப வாங்க சென்டென்சஸா நம்ம பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் ஒன், ரேல் காடி சல் ரஹி ஹே, ரேல் காடி சல் ரஹி ஹே. சோ இப்ப யோசிச்சு பாருங்க, சல் ரஹி ஹேனா நான் என்ன அர்த்தம் சொன்னேன்? நடந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னேன். ரேல் காடினா என்னது? ட்ரெயின் வண்டி. ரேல் காடி அப்படிங்கிறது ட்ரெயின், ரயில் வண்டி அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சல் ரஹி ஹேனா நடந்துட்டு இருக்குன்னு இப்ப அர்த்தம் வராது, ஓடிட்டு இருக்குன்னு அர்த்தம் வரும். ரேல் காடி சல் ரஹி ஹே. சோ சல்லுன்னோடனே இவங்க நடக்கிறதானே சொன்னாங்க, அப்ப நடந்துட்டு இருக்குன்னுலாம் வருது, தப்பாலாம் அர்த்தம் வருதுன்னு நீங்க நினைச்சுக்க வேண்டாம். ரேல் காடி சல் ரஹி ஹே அப்படின்னா ரேல் காடி, அதாவது ட்ரெயில் ட்ரெயின் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். ரயில்காடி சல் ரஹி ஹே. சரி, எதுக்கு ரஹாவை போடாம ரஹிய போட்டீங்க அப்படின்னு கேட்டா, ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பொருளையும் ஆண்கள் பெண்கள்னு பிரிச்சிருவாங்க. அந்த வகையில வண்டி எல்லாமே, இப்ப ட்ரெயினா இருக்கட்டும், பஸ்ஸா இருக்கட்டும், காரா இருக்கட்டும், எல்லா வண்டியையுமே பெண்ணா பிரிச்சு வச்சிருக்காங்க. அதனாலதான் நம்ம பெண்கான வார்த்தையை நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் இல்லைங்களா, ரஹி. அந்த ரஹியை இங்க யூஸ் பண்ணிருக்கோம். அடுத்த சென்டென்ஸ் கியா சல் ரஹா ஹே. கியா சல் ரஹா ஹே அப்படின்னா என்ன நடக்குது, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேக்குறது. இங்க நடக்கிறதுன்ற அர்த்தத்தை தான் இது கொடுக்குது. கியா சல் ரஹா ஹே அப்படின்னா என்ன நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் நீங்க நிறைய வாட்டி நீங்க யூஸ் பண்ணலாம். உங்களுடைய டெய்லி லைஃப்லயே சொல்ற நிறைய வாட்டி உங்களுக்கு தேவைப்படும். என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நீங்க ஆஃபீஸ்லயோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ எங்க கேட்கணும்னாலும் இதே சென்டென்ஸ் அப்படியே கேட்டுடலாம். கியா சல் ரஹா ஹே, கியா சல் ரஹா ஹே. இதுல எந்த ஒரு சேஞ்சுமே தேவையில்லை. நெக்ஸ்ட் டிவி சல் ரஹா ஹே. இந்த இடத்துல டிவி சல் ரஹா ஹேனா கண்டிப்பா டிவி நடந்துட்டு இருக்கு கிடையாது. அப்ப என்ன அர்த்தம் கொடுக்கும்? டிவி ஓடிட்டு இருக்கு, டிவி ஓடிட்டு இருக்கு, டிவி சல் ரஹா ஹே, டிவி சல் ரஹா ஹே. இப்போ ஒரு விஷயம் சொல்லுங்க, இங்க ரஹிங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணல, ரஹாங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிருக்கோம். அப்ப டிவிங்கிற பொருள் ஆணா பெண்ணா ஹிந்தியை பொறுத்த வரைக்கும்? நீங்க யோசிச்சபடி டிவிங்கிறது ஆண் தான். ஹிந்தியில பொருட்கள் எதையுமே அக்ரிணையா எடுத்துக்க மாட்டாங்க. அது ஒண்ணு ஆண் பால்னு சொல்லுவாங்க, இல்ல பெண் பால்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது ரயில்காடிய பெண்ணுன்னு சொன்னாங்க, எந்த ஒரு காரணமும் கிடையாது. டிவிய ஆணுன்னு சொல்றாங்க, இதுக்குமே காரணம் எதுவும் கிடையாது. ஆனா இதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுட்டே வந்துட்டா ஈஸியா இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் சுட்டியா சல் ரஹி ஹே. சுட்டியா சல் ரஹி ஹே. சுட்டியானா விடுமுறை, சுட்டினாலே விடுமுறை. சுட்டியா அப்படிங்கும்போது நிறைய நாள் விடுமுறை, நீண்ட விடுமுறை. இங்கிலீஷ்ல சொன்னா ஹாலிடேவுக்கும் ஹாலிடேஸுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஹாலிடேஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதான் சுட்டியா. அடுத்து என்ன சொல்றாங்க? சல் ரஹி ஹே. சல் ரஹி ஹேனா இந்த இடத்துல ஓடிட்டு இருக்குன்னு அர்த்தம் வரல. என்ன அர்த்தம் வருது? போயிட்டு இருக்குன்னு வருது. லீவ் போயிட்டு இருக்கு, எங்களுக்கு வந்து ஹாலிடேஸ் போயிட்டு இருக்கு, நாங்க எல்லாரும் லீவுக்கு வெளியே போறோம், எங்களுக்கு ஹாலிடேஸ் போயிட்டு இருக்குல்ல, அதனால வெளியே போறோம், சோ போயிட்டு இருக்குன்னு சொல்லுவோமா? அதுதான் இந்த இடத்துல சல் ரஹி ஹேன்னு சொல்றாங்க. சுட்டியா சல் ரஹி ஹே அப்படின்னா ஹாலிடேஸ் போயிட்டு இருக்கு. இங்க கவனிச்சு பாத்துக்கோங்க, சல் ரஹா போடல, ரஹி போட்டிருக்கோம். அப்பனா ஹாலிடேஸ் விடுமுறையை என்னன்னு சொல்றாங்க? சுட்டியான்னு சொல்றாங்க. இந்த சுட்டியாங்கிற வார்த்தை பெண் பால் வார்த்தை. நாம தமிழ்காரவங்க இது ஆண் பெண்ணுலாம் சொல்ல மாட்டோம். விடுமுறையை போய் எப்படி ஆணுன்னு சொல்றது, எப்படி பெண்ணுன்னு சொல்றதுன்னு நம்ம கேட்போம். ஆனா ஹிந்தி பாஷையை பொறுத்த வரைக்கும் ஆஹ் சுட்டியா, ரயில்காடி, டிவி, ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரி ஒவ்வொன்னையும் ஒவ்வொரு ஜெண்டர் அப்படின்னு பிரிச்சு வச்சிருவாங்க. கொஞ்சம் கவனிச்சுட்டே வாங்க. நெக்ஸ்ட் ஒன் பங்கா சல் ரஹா ஹே.
பங்கா சல் ரஹா ஹே. நீங்க ஒரு நார்த் இந்தியன் பார்ட்ல இருந்தீங்க அப்படின்னாக்க ஹிந்தி பேசக்கூடிய இடங்கள் எல்லாரும் சுத்தி ஹிந்தி பேசுவாங்க அப்படின்னா அந்த பங்காங்கிற வார்த்தையை எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்பீங்க. பங்கா அப்படின்னா ஃபேன், மின் விசிறி. நம்ம பெருசா மின் விசிறிய ஆன் பண்ணு, மின் விசிறி ஓடிட்டு இருக்குன்னு சொல்ல மாட்டோம். ஃபேனுனே தான் தமிழ்காரவங்க சொல்லுவோம். ஆனா ஹிந்தில பங்காங்கிற வார்த்தையை எல்லாரும் பொதுவா யூஸ் பண்ணுவாங்க. பங்கா சல் ரஹா ஹே அப்படின்னா ஃபேன் ஓடிட்டு இருக்குன்னு அர்த்தம். பங்கா சல் ரஹா ஹே. டிவி மாதிரியே பங்காவும் ஆன் தான். அடுத்த சென்டென்ஸ் சர்தியா சல் ரஹி ஹே. சர்தியா சல் ரஹி ஹே. சர்தின்னு சொல்லலாம், சர்தியான்னு சொல்லலாம். பொதுவா சர்தியை விட சர்தியான்னு சொன்னா அது நம்ம கிளைமேட்டை குறிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சர்தியாங்கும் போது குளிர்காலம், குளிர்காலம் வின்டர் சீசன், அதை தான் சர்தியான்னு சொல்றோம். சர்தியா சல் ரஹி ஹேன்னு சொல்லும்போது குளிர்காலம் நடந்து கொண்டிருக்கிறது, இல்லைன்னா போயிட்டு இருக்கு, அந்த விஷயம் அந்த காலம் தான், அந்த சீசன் தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு சல் ரஹி ஹே யூஸ் பண்றோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சதா சர்தியா வந்து என்ன ஜெண்டரா யூஸ் பண்றாங்க, என்ன ஜெண்டரா எடுத்துக்கிறாங்க ஹிந்திலன்னு? ஏன்னா ரஹின்ற வார்த்தையை யூஸ் பண்ணிருக்காங்க. அப்ப இது கண்டிப்பா பெண் பால் வார்த்தையா தான் இருக்கணும். இப்படிதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். யாராவது ஹிந்தி பேசுறதுல இருந்து கூட இதெல்லாம் நீங்க இனிமே கவனிக்க ஆரம்பிக்கலாம். சர்தியா சல் ரஹி ஹே அப்படின்னா குளிர்காலம் நடந்து கொண்டிருக்கிறது, இல்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். சர்தியானா குளிர்காலம். சர்தினும் சொல்லலாம், சர்தியானும் சொல்லலாம். பெட்டர் சர்தியா எடுத்துக்கிறது காலத்தை பத்தி பேசும்போது. நெக்ஸ்ட் ஒன் ஹவா சல் ரஹா ஹே. ஹவா சல் ரஹா ஹே. ஹவா அப்படின்னா காற்று. இந்த இடத்துல சல் ரஹா ஹே நடக்கிறது, ஓடுகிறது, போகிறது, எந்த அர்த்தமும் வரல. வித்தியாசமான ஒரு அர்த்தம். வீசுகிறது, காத்து வீசுதுன்னு சொல்லுவோமா, காத்து அடிக்குது இல்ல காத்து வீசுது, இதெல்லாம் எப்படி சொல்றது? ஹவா சல் ரஹா ஹே, அவ்வளவுதான். ஹவா சல் ரஹா ஹே. நெக்ஸ்ட் ஆபீஸ்ல நீங்க ஹிந்தி பேசணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த சென்டென்ஸ் தேவைப்படும். காம் சல் ரஹா ஹே. காம் சல் ரஹா ஹே அப்படின்னா வேலை நடந்து கொண்டிருக்கிறது, வேலை போயிட்டு இருக்கு, வேலை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா காம் சல் ரஹா ஹே. காம் வேலை, சல் ரஹா ஹே நடந்துட்டு இருக்கு. திரும்பவும் ஆபீஸ் ரிலேட்டடான இன்னொரு சென்டென்ஸ் மீட்டிங் சல் ரஹா ஹே. மீட்டிங் சல் ரஹா ஹேனா மீட்டிங் நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். மீட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது, மீட்டிங் சல் ரஹா ஹே. நெக்ஸ்ட் ஒன் சஃபாயி சல் ரஹி ஹே. சஃபாயி சல் ரஹி ஹே. இதோடைய தமிழ் அர்த்தம்ல நான் ஒரு இங்கிலீஷ் வார்த்தையை கலந்திருக்கேன். ஏன்னா தமிழ்ல சொல்றதுக்கு அவ்வளோ ஈஸியா புரிய வைக்க முடியல. சஃபாயி அப்படின்னா சுத்தம், இந்த கிளீனிங் ப்ராசஸ் இருக்கு இல்லைங்களா, அதை தான் வந்து சஃபாயின்னு சொல்லுவோம். சுத்தம் செய்வது அப்படிங்கிற அந்த ஆஹ் செயலை வந்து சஃபாயின்னு சொல்லலாம். சஃபாயி சல் ரஹி ஹே அப்படின்னா கிளீனிங் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். கிளீனிங் நடந்துட்டு இருக்கு. இதை நம்ம தமிழ்காரங்களுமே இப்படிதான் சொல்லுவோம். கிளீனிங் போயிட்டு இருக்கு, எங்க வீட்டுல இன்னைக்கு கிளீனிங் நடந்துட்டு இருக்கு, கிளீனிங் நடந்துட்டு இருக்கு, இல்லைன்னா கிளீனிங் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா சஃபாயி சல் ரஹி ஹேன்னு சொல்லுங்க. சஃபாயி சல் ரஹி ஹே. சிலர் இந்த சஃபாயி எல்லாம் யூஸ் பண்ணாம இப்ப எப்படி நாம தமிழ் வாக்கியம் பேசும்போது இங்கிலீஷ் வார்த்தையை யூஸ் பண்றோம், அதே மாதிரி அவங்களுமே யூஸ் பண்ணுவாங்க. கிளீனிங் சல் ரஹி ஹே அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது அதுவும் தப்பு கிடையாது. சஃபாயி சல் ரஹி ஹே அல்லது கிளீனிங் சல் ரஹி ஹே. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், கியா பாத் சல் ரஹி ஹே. கியா பாத் சல் ரஹி ஹே அப்படின்னா என்ன பேச்சு போயிட்டு இருக்கு, என்ன பேச்சு இங்க பேசிட்டு இருக்கீங்க, போயிட்டு இருக்கு அப்படின்னு கேக்குறோம். சோ இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய வார்த்தை பாத். பாத்னா ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு விஷயம், இன்னொன்னு பேச்சு. இந்த இடத்துல நாம கன்சிடர் பண்ணிக்கிறது, ஒரு பத்து பேர் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க, பதினோராவது ஆளா நாம நுழையிறோம். அப்ப இங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, என்ன பேச்சு போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்போம் இல்லையா? அப்ப நீங்க ஹிந்தில கேட்கணும். என்ன கேட்கலாம்? கியா பாத் சல் ரஹி ஹே, கியா பாத் சல் ரஹி ஹே, என்ன பேச்சு போயிட்டு இருக்கு. இதெல்லாம் மனப்பாடமா வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசி பாருங்க, அப்பதான் மைண்ட்ல நல்லா நிக்கும். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், இலாஜ் சல் ரஹா ஹே. இலாஜ் சல் ரஹா ஹே. இலாஜ்னா என்னது? சிகிச்சை, ட்ரீட்மெண்ட். இலாஜ் சல் ரஹா ஹே அப்படின்னா சிகிச்சை போயிட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஏதோ ஒரு சிகிச்சை, ட்ரீட்மெண்ட், அது நடந்துட்டு இருக்குன்னு சொல்லணும்னா சல் ரஹா ஹேன்னு சொல்லணும். அண்ட் சிகிச்சைக்கான ஹிந்தி வார்த்தை இலாஜ், இலாஜ். நெக்ஸ்ட் ஒன், பாத்சீத் சல் ரஹி ஹே. பாத்சீத் சல் ரஹி ஹேனா பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். பாத்சீத் அப்படின்னா பேச்சுவார்த்தை. முன்னாடி சென்டென்ஸ்ல பாத்ன்னு சொன்ன, பாத்னா வெறும் பேச்சு, பாத்சீத் அப்படின்னா பேச்சுவார்த்தை. நெக்ஸ்ட் ஒன் ரொம்ப சிம்பிளா ஸ்கூல் சல் ரஹா ஹே அப்படின்னா ஸ்கூல் நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸ்கூல் நடந்துட்டு இருக்கு, யாராவது லீவ் விட்டாச்சா அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு பையன் சொல்றான் இல்ல ஸ்கூல் போயிட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்குன்னு சொல்லணும். அப்ப அந்த பையன் எப்படி சொல்லுவான்? ஸ்கூல் சல் ரஹா ஹேன்னு சொல்லுவான். ஸ்கூல் சல் ரஹா ஹே. அடுத்தது படம் ஓடிட்டு இருக்கு. இப்போ ஓடுதுன்னொடனே ஹிந்தி வார்த்தையான தௌடெல்லாம் யோசிச்சுட்டு நீங்க அதை யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சல்லுங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ படம் ஓடிட்டு இருக்குன்னா ஃபில்ம் சல் ரஹி ஹே, ஃபில்ம் சல் ரஹி ஹே. ஃபில்ம் அல்லது மூவி, இந்த ரெண்டு வார்த்தையோ இல்ல மூணாவதா பிக்சர் அப்படிங்கிற வார்த்தையோ தான் படத்துக்கு அவங்க யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள். மித்தபடி ஹிந்தில இதுக்குன்னு ஒரு தனி வார்த்தை எதுவும் கிடையாது. படம்னு நம்ம சொல்றோம், மூவிய வந்து படம்னு சொல்றோம். ஆனா அங்க அந்த மாதிரி தனி வார்த்தைகள் கிடையாது. இங்கிலீஷ் வார்த்தைகளான ஃபில்ம், மூவி, பிக்சர் இதெல்லாம் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஃபில்ம் சல் ரஹி ஹே அப்படின்னாக்க படம் ஓடிட்டு இருக்குன்னு அர்த்தம். டிவி மே ஃபில்ம் சல் ரஹி ஹே அப்படின்னா டிவில படம் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன், புராணா கானா சல் ரஹா ஹே. புராணா கானா அப்படின்னா பழைய பாட்டு. கானானா பாடல், புராணா கானா அப்படின்னா பழைய பாட்டு. சல் ரஹா ஹேனா அதுவும் ஓடிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். இப்போ இந்த இடத்துல பாருங்க, சல் ரஹா ஹே போட்டிருக்கோம். அப்ப என்ன புரியுது? புராணா கானாவா இருக்கட்டும் இல்ல நயா கானாவா இருக்கட்டும், அதாவது பழைய பாட்டோ புது பாட்டோ, பாட்டுங்கிறது ஹிந்தியை பொறுத்தவரையிலும் ஆண் அப்படின்னு கன்சிடர் பண்ணிருக்காங்க. இதுவே படம் அப்படிங்கிறது ரஹி யூஸ் பண்ணிருக்காங்களா? அப்ப நமக்கே பார்த்தாலே தெரியும் படம் அப்படிங்கிறது பெண்ணா கன்சிடர் பண்ணிருக்காங்க. படம் பெண், பாட்டு ஆண். இந்த வீடியோல ரெண்டு விஷயம் நீங்க கத்துக்கிற மாதிரி இருக்கு. ஒண்ணு சல் ரஹா ஹே பத்தி இருபது சென்டென்ஸ், இன்னொன்னு எந்த பொருள் எல்லாம் ஆணா சொல்றாங்க எந்த பொருள் எல்லாம் பெண்ணா சொல்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான சில அடிப்படை வார்த்தைகளும் நீங்க கத்துட்டு இருக்கீங்க. நெக்ஸ்ட் ஒன், ஆஃபர் சல் ரஹா ஹே. ஆஃபர் சல் ரஹா ஹே அப்படின்னா ஆஃபர் போயிட்டு இருக்கு, இந்த கடையில ஆஃபர் போயிட்டு இருக்கு, அந்த கடையில ஆஃபர் போயிட்டு இருக்கு. இதை சொல்லும் போது ஆஃபர் சல் ரஹா ஹேன்னு சொல்லுங்க. ஆஃபர் சல் ரஹா ஹே. நெக்ஸ்ட் ஒன், ஜகடா சல் ரஹா ஹே. ஜகடா சல் ரஹா ஹேனா சண்டை நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். ஜகடானா என்னது? சண்டை. ஜகடா சல் ரஹா ஹே, சண்டை நடந்து கொண்டு இருக்கிறது, சண்டை போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு. இதைத்தான் எப்படி சொல்றோம்? சல் ரஹா ஹே, ஜகடா சல் ரஹா ஹே. தயாரி சல் ரஹி ஹே. தயாரி சல் ரஹி ஹே இதோடைய அர்த்தம் ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு, ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. தயாரி அப்படின்னா ஏற்பாடுகள், தயார்னா தமிழ்லயும் தயார் தான். இப்ப தயாராகு, தயார் பண்ணு, இதுக்கு எல்லாத்துக்கும் நம்மளும் தயார் ஹிந்திலேயே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா ஏற்பாடுன்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கான ஹிந்தி வார்த்தை, ப்ரிப்பரேஷன்ஸ்க்கான ஹிந்தி வார்த்தை தயாரி. தயாரி தயாரி சொல் ரஹி ஹே அப்படின்னா ப்ரிப்பரேஷன்ஸ், ஏற்பாடுகள் போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். அண்ட் தயாரி பாருங்க, இது ஈ சவுண்ட்ல முடியுது, அதனால இது பெண் பால் வார்த்தையா கன்சிடர் பண்றாங்க. பொதுவா இது ஒரு சின்ன க்ளூவா எடுத்துக்கலாம் நீங்க. ஈ சவுண்ட்ல முடியக்கூடிய அக்ரிணை வார்த்தைகள், அது பொருட்களுடைய பெயர்கள் ஈ சவுண்ட்ல முடியுதுன்னா அது பெண் பாலாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பெண் பாலாகத்தான் இருக்கும்னு சொல்ல முடியாது, பெண் பாலாக இருக்க நிறைய சான்சஸ் இருக்கு. அதுபடிதான் இங்க தயாரி அப்படிங்கிறது ரஹி அப்படின்னு போட்டிருக்கோம், அதாவது பெண் பாலா கன்சிடர் பண்ணிருக்கோம். சோ அவ்வளவுதாங்க. ஒரே ஒரு சல் ரஹா ஹே சல் ரஹி ஹே வச்சு நிறைய உங்க டெய்லி லைஃப்க்கு தேவைப்படுற மாதிரியான சென்டென்சஸ் கத்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தி ஹிந்தில பேசணும் அப்படின்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், குட்டி பசங்க யார் இருந்தாலும் நம்ம சேனல்ல அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க. நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் மறந்துடாதீங்க, நம்ம சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.